உனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும்,
இல்ல உனக்கு ஒண்ணும் தெரியாதுல்ல.
எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் சின்ன பையன்.
ஆ நீயா
ஆமாம்,
அப்புறம் வாயில வந்துரும் தெரிஞ்சுக்கோ.
என்ன வரும் உனக்கு?
அதான்
அதில் என்னென்னு வரும்? ஒழுங்கு மரியாதையாக பேசி பழகு.
நீ மரியாதையா நடந்துக்கோ. நீ வேலைக்கு போயிட்டு நான் வரேன், நீ நீ பழகி விட்டுட்டாங்களா?
பின்ன ம்
ஆ நீ ஏன் பேச மாட்ட? நீ வேலைக்கு போயிருந்தா உன் இது என்னன்னு தெரியும்.
அப்போ இத்தனை நாள் வேலைக்கு போய் வீட்டில் தான் ஒட்டியாக கிடக்குறேன்.
ஆமா, வெட்டியா தான் நீ கிடக்குற.
அத்தா தாத்தா.
ஏ போ நீ.
ஆமாம், எல்லாம் திரியிற வேலை இல்லை.
பழகி விட்டுட்டாங்களாம் இவனுக்கு.
பின்ன உங்கள் அப்பனா அப்புறம் பழகி விட்டாங்க.
உங்க அப்பந்தான் பழகி விட்டுச்சு
ம்
உனக்கு.
அப்படியா?
ஏ முடிட்டு போ நீ.
ஏய் போடி, பெரிய இவ்வளோ ஆட்டம் பண்ணுவ. ஏய் கேணி, ஏய்
மருதாணி அங்க இருக்குது, பிச்சுட்டு வரலன்னா அந்த பவர் பேங்க் வச்சுட்டு நோண்டிட்டு திரியிற நீ.
சரி வா, சரி வா போகலாம்.
சொல்லு என்ன எந்திரி
சரி வா, ஏந்திரி ஏந்திரி வா. சரி வா, சரி வா போகலாம்.
வரையிரு
வருவியா வர மாட்டியா?
வரையிரு. ஏன்னா என்ன அவசரம்?
இல்லை, சொன்ன உடனே வந்துடணும். சொன்ன உடனே தீஞ்சா தீஞ்சிட்டு போட்டு வா.
அப்புறம் தீஞ்சு போயிரும். அப்ப எப்படி முழுங்குவ?
முழுங்க தான் எடுத்து போ, கொடுத்தா தானே முழுங்கிறதுக்கு. கொடுக்கவே மாட்டேங்குது, நீயே தின்னு போடுறீங்க, உங்களுக்கே பத்தாது.
ஆ யாருக்கு?
நீங்கள் வேறு என்ன வர சொல்கிறீங்க.
இப்ப நான் தான் தாளிச்சுட்டு சாப்பிட்டேன்.
ம் அங்கே ஒரு லூஸ் என்ன பண்ணுதுன்னு தெரியல. இங்கே என்ன பண்ணுறா? ஆ
விளாடுறேன்.
நீயா? நீ
அம்மா இது பார்த்துக்கணும். இந்த மருதாணி மட்டும் உருவிட்டு வரேன்.
நீ நீ ஆள் கொண்டு போட்டு போயிடுவ. நீ சாதாரண மனுஷன் நினச்சி போடாத.
ஏமா
உன்னாட்டம் ஒரு பைத்தியம்.
மருதாணி மட்டும் இருந்துட்டாங்க.
இங்கே என்ன பண்ணுது? ஒய் சரி, இப்போ வரையா என்ன பண்ணுற? மரியாதை மருதன் பிக்கிறதுக்கு. ஆ கணக்கு இருக்கே. வா சரண்யா,
அம்மா இது பாரு வரேன். எந்திரி.
எங்கே போகலாம்?
அதான் எங்கன்னு தெரியாது. அப்படியே எந்திரி.
அங்கே சுடு இல்லைன்னா சுடுகாட்டில் எலும்பு இருக்குது போகலாமா?
நீ போவ நீ போவ. என்னைய
பா, உங்கள் அம்மா மூஞ்சியை பார்த்தா எனக்கு அப்படியே பயமாக இருக்குது. வா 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 வா.
வரையிற செருப்போடு உன்னையெல்லாம் கொஞ்சம் அப்படியே மருதாணி போட்டுக்கிறதுக்கு சொல்லாம கொள்ளாம போகணும்.
ஆமாம்,
அப்பதான் நீ அடங்குவ.
ஆ சொல்லாமலாம் போவ.
எதில் போடுறது?
பண்ணுறதெல்லாம் லொல்லு பண்ணுறது, என்ன சொல்கிறது? அக்கடான்னு வேலைக்கு போயிட்டு செவனேன்னு சம்பாரிச்சான்னு கையில் கொடுத்தா.
கையில் கொடுத்தியா? நேற்று எவ்வளோ சம்பளம் வாங்கி எவ்வளோ என் கையில் கொடுத்தான்னு உன் சத்தியம் பண்ணி சொல்லு.
ஓ, உன் கையிலலாம் இனிமேல் கொடுக்க மாட்டேன், நான் அக்கௌண்ட்டில் போட்டுருவேன்.
ஆ அக்கௌண்ட்ல ஒரு இப்போ நான் வேலைக்கு போய் ரெண்டு மாசம் ஆகுது, எவ்வளோ சேர்த்து வச்சேன்?
எங்கே சேர்த்து வைக்கிறது விட்டா தானே, செலவு பண்ண வைக்கிறதுக்கே சரியாக போயிடுது.
நீ எல்லாம் போ வரும்.
எங்கே போகிறது?
நீ இது வர சொன்னா இது இது ஒரு லூஸாட்டு இருக்குது.
உன்ன மாதிரி தான் உன் கூட சேர்றதெல்லாம் லூஸ் தான்.
போகலாம் வா, நான் மருதன் பிச்சுட்டு வரோம். வா வா, யாரும் இல்லைப்பா,
எல்லாம் உன்ன மாதிரி லூஸாக தான் இருப்பாங்க. போ.
பரவாயில்ல, என்ன மாதிரி இருக்காங்களே சந்தோஷப்படு. உன்ன மாதிரி இருந்தா கைதா வா, போய் மருதன் பிச்சுட்டு வரோம்.
ம் ம் என்ன மாதிரி.
என்ன அவுத்துட்டு கீழே வா போலாம்.
இது இது பண்ணிட்டு மாட்டேங்கிறாயா?
ரெண்டே ரெண்டு ரெண்டே ரெண்டு பொரிச்சிட்டு வரலாம் வா. போட்டு வா, சீக்கிரம் வா. அப்படியே வருவது இல்லை, கிளையோட கிளையோட பொறிச்சிட்டு வந்துடலாம். சட்டுன்னு வா.
பொண்ணா பார்க்குறீங்க, தேவனா எடுக்கிறீங்க.
ஒரு ரெண்டு மருதாணி பிக்கிறதுக்கு உன்னை என்ன கெஞ்சி கெஞ்சுறேன் நான்.
உனக்கு பஞ்சம் இல்லை.
ஆ அடிச்சு போடாது, அதெல்லாம் தாங்காது, எல்லாம் வீக்காக இருக்குது.
கொஞ்சமா உனக்கு கொடுக்குறேன் நான்.
சனியா ஒரு ஊசி விடுங்க.
ம்
ஏன் சனியா
எப்படி புல்லு இருக்குதுங்க.
ஏரியாவில் சொல்லுவாங்க.
மேயறதுனா மேயி.
ஏன்
புல் புல் இவ்வளோ இருக்குதுன்னு ஏன் சொல்கிற?
நீ மேஞ்சா கூட பரவாயில்ல,
புல் அதிகமாக இருந்தால் மேயி, நானே வேண்டாங்கிறேன்.
திட்டுவாங்களா?
ஏ திட்ட மாட்டாங்க பொறி.
திட்ட மாட்டாங்க, அதான் பயம். நல்லா பயந்தா கொண்டு வந்து ஊற்றிக்கிறோம்.
கைதா நல்ல இலைய போரி கைக்கு வச்சிருக்கியாட்டு இருக்குது.
அது எப்போ வச்சது
அப்படி இப்போ நான் இப்போ வேறு மூஞ்சி அப்படியே அழகாக காமிக்கிறேன் பாரு. வா, பயமாக இருக்குது.
என் மூஞ்செல்லாம் பயமாக தான் இருக்கணும். என் மூஞ்சி போய் உனக்கு பிடிக்குமா சொல்லு?
ம்
பிடிக்காது. பிடிக்கும்
கவிதா இப்படியே கூட பிச்சு போடு.
எங்கே இந்தா இந்த பக்கம் வந்துடுறியா?
நீங்க வா, போய் அங்க போய் நின்றுக்கிட்டா அப்புறம் நான் எப்படி பொறிக்கிறது சொல்லு? காலு வேணா உள்ள வச்சிடாத, இதை ஏதோ இருந்தா கூட தெரியாது.
எனக்கு பயமே இல்லை.
ஏங்க
பாம்பு
பயம் இல்லையா?
அப்பா,
அதுக்கு தான் உன்னை கூட்டிட்டு வந்தது.
படிக்கிறது தான்.
நாளைக்கெல்லாம் ஊருக்கு போயிடுவேன். அப்புறம் நாங்கள் யாருக்கிட்ட பேசுறது சொல்லு பார்க்கலாம்.
பேச ஏதோ பைத்தியத்துக்கிட்ட பேசிகிட்டு இரு.
நான் இந்த பைத்தியத்துக்கிட்ட தான் பேசணும். இந்த பைத்தியம்
அப்படி சொல்ல சாமி, உங்க வீட்டுக்கார பாவம் சாமி.
யாரு? அவன் பாவமா?
அவன் கஷ்டப்படுறாமே இல்லை.
அவனை பத்தி உனக்கு ஒன்றும் தெரியல கைதா.
எவ்வளோ வேலை செஞ்சுட்டு வரேன் நான், எங்கே வேலை செஞ்சு சோறு போடலையாம்மா.
அங்க வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம்? வீட்டுல ஏதாவது வேலை செஞ்சா பரவாயில்ல.
வீட்டில் இருந்தால் பாத்திரம் விளக்குறதா, வேறு வேலை இல்லை.
பாவம் சாமியா.
என் நேரம் ஏதாவது எடுத்து நோண்டிட்டே தெரியுது.
இது வண்டி இப்போ இஷ்டம் பண்ணுறாங்க.
என் கைதான் நீ வேற. ஏன்னா இவனை பத்தி எனக்கு தான் தெரியும்.
ம்
ஆமாம்மா.
நைட்டு கூட தூங்க மாட்டேங்குது கைதா.
ம்
ம் ம் நீயே சொல்லு ஒரு நாயத்தை.
என்னை பத்தால பேசுறதுக்கு ரெண்டு பேர்த்துக்கு
சட்டுன்னு இந்த மாதிரியெல்லாம் ஒரு அப்பதான் நல்லா இருக்கும்.
நான் அப்படிதான் ஊருக்கு போடுவேன். கையில சட்டினா வருது இல்லை ஏற்ற விட.
ஈரத்தோட வரட்டும். நல்ல நல்ல இலையா உருவு கவி. யாரோ சண்டைக்கான வரப்போறாங்க கைதா.
ஆனால் கோழி தான் சாமியா. இதெல்லாம் பயந்து ஆகுமா?
அப்புறம் உன் மேலதான் சொல்லுவேன்.
கொன்று விடுவேன். கோழி தான் இருக்குது.
நான் என்னன்னு அப்பயே யாரோ திட்ட போறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்தானு கூட செடி இருக்குது.
யார் திட்டுறா?
இல்லை யாரோ கேட்டாங்கன்னா கவிதா தான் சொன்னுச்சுன்னு சொல்லி போடுவேன்.
என்ன மாண்டு வர்றதே கேட்குறாளே.
திருட்டுத்தனமா மருதாணி பறிக்கிறேன்
நான் தான் சொல்ல, இந்த பிள்ளையெல்லாம் நம்பக்கூடாது.
பாரு. என்னைய நம்ப கூடாதான். என்னை பத்தி கொஞ்சம் சொல்லு கைதா.
நீ ஒரு லூசுண்ணா.
என் கைதான் நான் லூசா?
இல்லை இல்லை, நல்லதுதான்.
சீக்கிரம் போடு கவி. அரைக்கணும். என்னென்ன போட்டு அரைக்கணும்னு தான் தெரியல எனக்கு.
மதனமும் அடிக்கணும். தண்ணி கொஞ்சம் ஆட்டு கொஞ்சம் தெளிக்கணும்.
மருதாணி தான் போட்டு அரைக்கணுமா?
இல்லை சனியா, இது
ஆ என்னென்ன போட்டு அரைக்கணும் அது மட்டும் சொல்லு.
மருதாணி பொறிச்சு நல்லதாக பார்த்து வைக்கணும்.
என்னென்ன இது போட்டு அரைக்கணும்?
ஏன் சனியா, தண்ணி ஊற்றினா போதும், அதே கரைஞ்சிக்கும். அரைச்சி வச்சா நல்லா இருக்கும், சவக்கும். நீ போய் அதை இது போட்டால் அப்படிதான் இருக்கும்.
சரி கவி, தண்ணி ஊற்றணும். அப்புறம்
தண்ணி ஊற்றினா அவ்வளோதான்.
ஆ
ஒரு கப்பில் எடுத்து போட்டுக்கணும்.
எதுல அரைக்கணும்?
மிக்சி அரைக்க மிக்சி இருக்குது இல்லை, அதை போட்டு அரைச்சா நல்லாயிருக்கும்.
பீஸாவா?
பீஸா நினைக்கிறேன்.
என்னது மிக்சியா?
கருவாய் இதை போட்ட கருவாயா
ஈ கவி அரைச்சி உங்க மிக்சி இருந்தா கொடு கவி.
மிக்சி இல்லாமல் எருவில் பிடிச்சி எடுக்கிறேன், கிண்டல் அவனுக்கு.
உங்க அம்மிக்கல் இருக்குதுல்ல, அதுல அரைச்சிட்டு போறேன் வந்து. ஆ
எதுக்கு நீ போய் கைதா போய் கிண்டல் பண்ணிட்டு இருக்கிற? லூஸா நீ?
இல்ல எப்படி அரைக்கணுங்கன்னா மருதாணி போட்டு அரைக்கணுங்குது.
எல்லாம் ஒன்றும் மாதிரி தான்.
மருதாணி அப்புறம் யார் அது உனக்கு வச்சு விட்டாங்க?
என் மம்மி தான்.
எப்படி அரைக்கணும்னா மருதாணி போட்டு தான் அரைக்கணும்.
அது
கரெக்டாக தான் சொல்லுது. என்னன்னா
அதுதான், அது கூட என்னென்ன சேர்த்து போட்டு அரைக்கணும்னு நான் கேட்டேன்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றி சனியா, ஊற்றி பண்ணாங்க கொஞ்சம் லைட்டாக ரைஸாக அரைச்சா போதும்.
ம்.
அப்போ வச்சோமா நல்லா சவுந்து போச்சு, அவ்வளோதான். என்ன இருக்குது, என்ன இது மட்டும்
சரி போதும், போ போகலாம்.
ஏய் இரு,
ஏய் வெயில் அடிக்குது போ.
நிற்க முடியல,
சரி, நாளைக்கு
சும்மா நிக்கிறவன் உனக்கு வெயில்.
நிற்க முடியல,
உக்காந்துக்கோ.
உட்கார முடியாது. உங்கள் உங்கள் அப்பா கொண்டு வந்து சேரை போட்டு வச்ச மாதிரி சொல்கிறேன்.
சண்டை அடித்தார் உனக்கு இங்கே போய்
எங்க அப்பனை பத்தி நினைக்காத, தெரிஞ்சுக்கோ.
எங்கிட்ட அப்படிதான் சொல்லுவாரு. என் மாமனை நினைக்காத, எங்க அப்பா பத்தி நினைக்காத. போறவெல்லாம் அவங்களுக்கிற பாக்குறாரு.
இது மாதிரி ஒரு போதுமா?
ம் போதும் போ
சிவா கவி போலாம்.
போ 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 போ.
இரு,
இதான்
என்ன கவி இப்போ இவ்வளோ நேரம் பொறிச்சது?
இவ்வளோ நேரம் அடியில் உட்காந்துருந்து என்ன ஒரே இலை தான் பிச்சியா?
ஒரு அண்ணா
ஏ கவி, இவ்வளோ நேரம் சரி
அடியில பாரு இவ்வளவு இலக்குது பாரு, கிண்டல் பாரு.
எல்லாம் இருக்குது. நீ பொறிச்சது எவ்வளோ பொறிச்ச?
ம் சரி போ போகலாம்.
ஏ இரு, அவ்வளோதான். வா கவி போலாம், போதும் போதும். நம்மளுக்கு தானே. இதை போய் இன்னும் எல்லாத்தையும் இலையெல்லாம் எடுத்து
இதே குழம்புக்கு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும்.
நான் போய் மூடிக்காது,
ரெண்டு இந்த இலை போட்டுக்கலாமா?
ம் இலையும் போட்டு அரைச்சேன்.
ஐதா அது ரெண்டு இந்த மாதிரி ரெண்டு இலை போட்டு அரைக்கலாமா?
அதான் நல்லா இருக்காது.
சவக்காதா?
சவகாசம் வேற பூமாய்
அதாவது
வாடாமல்லி காரி.
வா போ, உனக்கு இன்னும் வேலை இருக்குது. ஏ எங்க போற?
நான் துணி ஆறி போட்டு வந்துடுறேன்.
சீக்கிரமா, அப்பதான் உனக்கு மருதாணி, இல்லைன்னு இல்லை.
அடி வாங்குவா நீ.
திருட்டுத்தனமா பொரிச்சு அரைச்சாக்கா நல்லா சவக்க மாட்டேங்குது.
ம்
ஆமா இருடி. மா என்னது? ஆ உன்னை ஒரு வேலை சொன்னா நீ போய் பாத்ரூம்ல பூந்துக்கிட்ட.
சரி, எனக்கு சா பசிக்கு சாப்பாடு போடு.
இரு, வேகட்டும். இதுக்குதான் சொல்ல, கொஞ்ச நேரம் வேகட்டும் வா. இது பொரிச்சு கொடு, மிக்சிலேயே அரைச்சிடலாம்.
நானால பொறிக்க மாட்டேன், எனக்கெல்லாம் வேலை இருக்குது. என்னெல்லாம் அப்படி பார்க்காத. எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போடுறது தான் உன் வேலையாவா?
ஆமா, நான் தான் அலையிறது. ஆ பொரிச்சு கொடுன்னு சொன்னா பொரிச்சு கொடுக்க மாட்டேங்கிற, மீதியெல்லாம் என்ன வேலைனாலும் பண்ற.
யா
ஆ இவ்வளோ நேரம் எடுத்து நம்ம நோண்டிட்டு தெரிஞ்சா அப்பெல்லாம் உனக்கு டயர்டு இல்லையா?
டயர்டாக இருக்குது. அதுதான் இப்போ அது ஃபெயிலியர் ஆகி போயிடுச்சு எனக்கு. அது இப்போ டென்ஷன் ஆகி போயிடுச்சு.
என்னதா
ஃபெயிலியர் ஆகி பின்னு உடஞ்சி போயிடுச்சு உள்ள.
உடஞ்சி போச்சா?
ம் எடுத்து வச்சுட்டேன்.
அவ்வளோ தூக்கி எரிஞ்சிரு, போதும்.
திருப்பி அப்புறம் நைட்டு தான்.
நைட்டு விடிய விடிய பண்ணிட்டு இரு.
ஏய் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நான் திருப்பி அப்புறம் ஆரம்பிச்சிடலாம்.
அது தாளிச்சு தாளிக்கணும், அது குழம்பு வேகட்டும்.
என்ன தாளிக்கிற? எனக்கு பசிக்குது, நான் போய் ஆரம்பிக்கிறேன்.
என்னதான் ஆரம்பிக்கிற? அது கொஞ்சமா கொடு. ஆ.